முன்னிரவு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே thirukkural குறித்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே வான்சிறப்பு என்கிற அதிகாரத்திலே அறத்துப்பாலிலே பதினோராவது குறளாக இடம்பெற்றுள்ள குறள் அமுதை பருகுவோம். வானின் றுலகம் வழங்கி வருதலால், வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணற்றார் பாற்று என்பது வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கு. வானின் றுலகம், வானத்திலிருந்து பெய்கிற மழையானது இந்த உலகம் முழுவதும், இந்த வள்ளுவர் அதில் சேர்த்துறாரு, உலகம் முழுவதும்னா அந்த மழை எங்கெல்லாம் பொழிகிறது? கடல்லையும் பெய்கிறது, நிலத்திலையும் பெய்கிறது. கடலிலே பெய்கிற ஒவ்வொரு மழை துளியும் உப்பு நீராகிவிடும். இந்த சிப்பியிலே விழுகிற ஒரு மழைத்துளி மாத்திரம்தான். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, வானின் வானின் உலகம் வழங்கி, இந்த உலகம் முழுவதும் பெய்யுது. அவன் நிலத்துல பெய்கிற மழை என்னவாக இருக்குதுன்னு அவர் சொல்றாரு, தான் அமிழ்தம். அவ மேலே இருந்து வானம் தருகிற மழை துளிதான் அமிழ்தம் என்றுணற்றார் பாற்று என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். அப்ப அந்த நிலத்துல விழுகிற ஒவ்வொரு மழை துளியுமே அமிழ்தம்தான் என்று சொல்லுகிறார். நான் அமிழ்தம்னு எதை சொல்லுவோம்? திருவருட்பால நம்முடைய ராமலிங்க வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அவர் என்ன சொல்கிறார், தேங்காய் பால் தான் அமிழ்தம்ன்றார். அந்த தேங்காய் பாலுங்கிறது நீங்கள் தெங்கத்திலே எடுப்பது அல்ல, அங்கத்திலே எடுப்பது. அந்த உள்நாக்கிலிருந்து அந்த தியானம் செய்பவர்களுக்கு கொட்டக்கூடியது இருக்குது, அதை தான் அந்த தேங்காய் பாலுங்கிறாரு, அதை அமிழ்தம் என்கிறார். மற்ற இன்னும் பிற சைவ நெறியாளர்கள் இந்த சமஸ்காரத்திலே கொட்டக்கூடியது, இந்த சூரியக்கலை சந்திரக்கலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இடைக்கலை பிங்கலை, அதில் வந்து அந்த சுழிமுனை நாடி வழியாக இந்த குண்டலி என்கிற சக்தி அந்த சமஸ்காரங்களை கடந்து அங்கே மேலே வருகிற பொழுது அங்கே ஒரு அமிழ்தம் கொட்டும். அதுக்கு அமிழ்தம் என்று சித்தர்கள் பேசுகிறார்கள். வள்ளுவர் இன்னும் என்ன சொல்லுகிறார், நாம் எல்லாரும் வள்ளலார் இல்லை, நாம் யாரும் சித்தர்கள் இல்லை, நாம் அந்த அமிழ்தை சுவைத்து விட முடியாது. அந்த அமிழ்தை சுவைக்க வேண்டுமென்றால் நாம் பல பிறப்பு எடுக்க வேண்டும், பல குருமார்களை திருப்பாதம் பற்றி பல இறைவனை அடைந்து பிறகு அடையக்கூடிய பேரின்பம் அது.
இது வள்ளுவ பெருந்தகை மிக எளிதாக சொல்லுகிறார். வானின்று உலகம் வழங்கி, இந்த உலகம் மொத்தத்துக்கு வணங்குது. எரிமலையிலும் மழைத்துளி விழுகிறது, பாலைவனத்திலும் விழுகிறது, நிலத்திலையும் விழுகிறது, கடல் பகுதியிலையும் விழுகிறது. இந்த நிலப்பகுதியிலே விழுகிற மழைத்துளி தான் அமிழ்தம் என்று பேசுகிறார். நாம் அந்த அமிழ்தை பாதுகாக்கிறோமா? அவை முதல்ல அமிழ்தமாக இருக்கிறதா என்பதை நம்ம யோசிக்க வேண்டும். இன்றைய தினம் உலகத்திலே கலப்படம் இல்லாத ஒரே ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது தாய்ப்பால் தான். இப்ப அதுலேயும் கலப்படம் வந்துருச்சு. இப்ப பல தாய்மார்கள் அழகு கட்டுப்படும் என்று சொந்த குழந்தைக்கு அதை தருவதில்லை. தாத்தாவோ பாட்டியோ புட்டிப்பால் கொடுக்குறாங்க. அந்த புட்டிப்பால் குடிக்கிற குழந்தைய பதினைந்து இருபது வயது கடந்த உடனே புட்டியை கையில் எடுத்துக்குதுங்க. அதில் பசும்பால் குடிச்சவங்க கூட ஹார்ன் அடித்தா ஓரமாக போயிடுவான். அந்த எருமைப்பால் குடிச்சவனுங்க எவ்வளவு ஹார்ன் அடித்தாலும் ஒதுங்க மாட்டாங்க. அப்போ இந்த உலகத்திலே கலப்படம் இல்லாதது தாய்ப்பால். இரண்டாவதாக கலப்படம் இல்லாதது வானிலிருந்து விழுகின்ற மழைத்துளி. அதைத்தான் வள்ளுவர் பெருந்தகை அமிழ்தம் என்கிறார். அந்த கலப்படமே இல்லாத தாய்ப்பால் போல விண்ணிலே இருந்து மண்ணை நோக்கி வருகிற அந்த மழை துளியை நாம் எவ்வளவு மாசுபடுத்துகிறோம் என்பதை ஒவ்வொருவரும் தன்னுடைய மனசாட்சியிலே கை வைத்து பார்த்து சிந்தித்து கொள்ள வேண்டும். அந்த மழைத்துளி மாசு அடைந்ததனால்தான் இன்றைக்கு நம்ம எந்திரங்களை வைத்து அதில் உள்ள மாசை பிரித்து கேன் வாட்டர்னு ஒன்று வந்து போச்சு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இந்த மண்ணிலே விளைவது எல்லா உயிருக்குமானது. இது என்னுடைய வயல், நான் நெல் நடவு செய்திருக்கிறேன், சோளம் நடவு செய்திருக்கிறேன், நிலக்கடலை நடவு செய்திருக்கிறேன், எள்ளு நடவு செய்திருக்கிறேன், இது எனக்கு மாத்திரம் என்று மனிதன் உரிமை கொண்டாடி விட முடியாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இந்த மண்ணிலே விளைவது எல்லாமும் எல்லா உயிருக்குமானது. அதனாலதான் நம்மளுடைய நம்மாழ்வார் அவர்கள் சொன்னார்கள், இந்த நெல் அறுவடை செய்கிற பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீச்சம் அப்படிம்பாங்க, அதை வந்து நிலத்தோட விட்டுருவாங்க, அதுக்கு மேலே தான் அறுப்பாங்க. அது ஏன் அப்படி விடுறாங்கன்னா அந்த கட்டை நிலத்துக்கான் அடிவுரமாகும் அது. அதனாலதான் என்ன சொன்னாங்க பெரியவர்கள், அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு, அதுதான் வைக்கோல். அதுவே இப்போ பஞ்சம் வந்துருச்சு. நம்ம அந்த யூரியாக்கள்லாம் யூஸ் பண்ணுறதுனால மாடுகள் அதில் வரக்கூடிய அந்த கெமிக்கல் வாசனையில் அது மேய மாட்டேங்குது.
அந்த போஸ்டர் ஒட்டியிருந்தாங்கன்னா அந்த போஸ்டருக்கு பின்னாடி காஞ்ச பசைக்கு ஆசைப்பட்டு அந்த போஸ்டர்களை தான் அது மேயுது. அப்ப அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு. நுனியில தான் அந்த இது இருக்கு. அப்ப ஒவ்வொரு பொருளுமானது பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமானது. ஒரு பூ பறிக்கிறோம், ஒரு கல்லறை பறிக்கிறோம், இல்லைன்னா ஒரு ஆலய கருவறைக்கு பறிக்கிறோம். அதை பறிப்பதற்கு முன்னால் அந்த பூவிலே உட்கார்ந்து தேன் எடுக்க எத்தனை உயிரினங்கள், பட்டாம்பூச்சி, தேனி, அதெல்லாம் எல்லா உயிருக்கும் ஒரு மரம், ஒரு தலை யானைக்கு போகும். அதுபோல இந்த தண்ணீரை நம்ம எவ்வளவு பாழ்படுத்துகிறோம் என்று ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். நம்ம இன்னைக்கு வந்து நகர்ப்புறத்துல can water வாங்கிடுறோம். எந்த தெருக்களில் எத்தனை லட்சம் நாய்ங்க இருக்கு, எவ்வளவு கால்நடைகள் இருக்கிறது, ஆடு மாடு இவைகளெல்லாம் போய் கடைகளில் போய் கேன் வாட்டரை வாங்கி குடிக்க போகிறது. ஒரு பகுதியில் ஒரு காவா ஓடுனா அந்த காலத்தில் அது நன்னீராக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் இப்போ இருக்கிற அந்த கூவத்தில் ஓடுகிற ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அவ்வளோ தெளிந்த நீரோடையாக இருக்குமா. அப்போ சென்னைக்கு வந்து கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் இப்போ மாதிரி அட்டாச் பாத்ரூம்லாம் அப்போ வாடகை இருக்காது, ஒரு ரூமு தான் இருக்கும். அப்போ அந்த பல் துலக்கிறதுக்கு எடுத்துக்கொண்டு நேராக அங்கே தான் போவாங்களாம். அங்கேயே வந்து நதியில் குளிச்சுட்டு மேலே வந்து திருநீர் பூசிக்கிட்டு அப்படி சுத்தமாக இருந்தது. அப்போ வழிகளில் அந்த நதிகளை ஒட்டி உருவாகக்கூடிய ஆலைகளிலும் குடியிருப்புகளிலும் உள்ள கழிவு நீரை கொண்டு வந்து நம்ம அதில் கலந்துடுறோம். இப்போ இயற்கையை நமக்கு வானம் அமிர்தமாக கொடுக்குதுன்னு வள்ளுவர் பேசுகிறார். அந்த அமிர்தத்திலே நான் அமிலத்தை கலக்கிறேன். அந்த தவறை தான் நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். அப்ப அந்த தண்ணி அமிர்தமா வரக்கூடியது விஷமாகி விடுகிறது. அந்த விஷமாக சாய கழிவுகளோடு ஓடி வரக்கூடிய தண்ணீரை ஆடு மாடுகள் குடித்தால் என்னாகும்? நோய் வந்து செத்து போகும். அந்த கழிவு நீரை குடிக்கிற ஆட்டை தான் வெட்டி அவன் விற்கிறான். நீங்க அதை தான் இன்றைக்கு எட்நூறுல இருந்து ஆயிரத்தி நூறுரூவா விற்கிறாங்க போல இருக்கு மட்டன். அது உங்களுக்கு வரும் அந்த நோய். அந்த தண்ணீர் குடித்ததல்லவா, அந்த நோய் உங்களுக்கு வரும். மீன்கள் அங்கதான் பிடிக்கிறாங்க. சாக்கடையா ஓடிக்கிட்டு இருக்கு, அதுல மீனை பிடிச்சிட்டு வந்து மாலை நேரத்துல அதே பகுதியிலே விற்கிறாங்க. அப்ப இதை பாழ்படுத்தின குற்றம் யாருது? நம்மளுடைய குற்றம். நீர்நிலைகளே இல்லாதனால நல்ல நீரெல்லாம் கழிவு நீராகி போச்சு. நீர்நிலைகளே ஏன் இல்லாம போச்சு? நான் பட்டா போட்டு கொடுத்தேன். நம்ம தான் வந்து நம்ம தான் வந்து அந்த நிலத்துக்குன்னு ஒரு மதிப்பீடு போட்டு அந்த மதிப்பீட்டுக்கு உண்டான தொகையை கையூட்டாக பெற்று எதெல்லாம் நீர்நிலையாக இருக்கிறதோ அந்த நீர்நிலைகளை பட்டா போட்டு கொடுத்துட்டோம். அதே இடத்துல குடியேறினவங்க தான் இன்றைக்கு பெருமெள்ளம் ஏற்படுகிற பொழுது அதை வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுச்சுன்றாங்க. தண்ணி வந்த இடத்துக்கு தான் இவங்க போனாங்க. அப்படி பெருக்கெடுத்து வருகிற சென்னை போன்ற நகரங்கள், பெங்களூர் போன்ற நகரங்கள், மும்பை போன்ற நகரங்கள்லாம் அந்த வெள்ளத்தை எல்லாம் நம்ம அதிலிருந்து நம்ம தப்பிப்பதற்காக கொண்டு கடலில் கொண்டு சேர்த்துறோம். அப்போ நீர் மேலாண்மை திட்டமிடாதனால் இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவர் சொன்னதை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உட்காந்து சிந்திக்கிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்குள்ள அந்த அமிழ்தமானது எப்படி ஆகியிருக்கிறது? அப்போ அடுத்த தலைமுறைக்கு நாம் அதை கொண்டு சேர்க்க வேண்டுமானால் அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை ஒதுக்கணும். அந்த காலத்தில் மஞ்சள் பையே ஒன்று கொடுப்பாங்க. இன்றைக்கு கூட இந்த திருமண வீடுகள்லாம் போயிட்டு வருகிற பொழுது அதை மொய் பையன்னு சொல்லி பிளாஸ்டிக்கில் கொடுக்குறாங்க. அதே போல் இன்னும் ஹோட்டல்களில், மளிகை கடைகளில் அந்த பிளாஸ்டிக் பொருள் மக்காத குப்பை அது. அந்த மக்காத குப்பையை நீங்கள் மண்ணிலே போட்டால் அது நூறு ஆண்டுகள் ஆனாலும் மக்கி போகாது. அப்போ பெய்கிற மழை நிலத்தடியில் இறங்காது. நாம் கருவிகளை வைத்து கண்டுபிடிப்பதற்கு முன்னாவே இயற்கை தன்னுடைய சுழற்சியை தன்னிச்சையாக செயல்படுத்தி கொண்டிருந்தது. அதுதான் இன்றைக்கு சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் வந்து கால்களை தூக்கி வைத்து கொண்டு நர்த்தனம் ஆடுகிறார் இல்லையா? அது இந்த உலகத்தினுடைய சுழற்சியை உணர்த்துவது தான். அவர் என்றைக்கு கால் வலிக்குதுன்னு கீழே வைக்கிறாரோ அன்றைக்கு இயற்கை தன்னுடைய சுழற்சியை நிப்பாட்டி கொள்ளும். அதில் இந்த வா மேலிருந்து வருகிற மழையை நாமும் பருகி உயிர் வாழ்ந்து நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விலங்குகள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்கள், நம்மை தாங்கி கொண்டிருக்கிற இந்த பூமி, இதுக்கும் நம்ம அமிழ்தாவே கொடுத்தா சொர்க்கம்னு ஒன்னெல்லாம் தனியாலாம் இறந்த பிறகு போகவே வேண்டாம். இந்த வாழ்கிற இடத்திலேயே அது சொர்க்க பூமியாக மாறும். அதனால இந்த நம்ம நோக்கி வருகிற நம்மளுடைய கிணத்துல எடுக்கிற நன்னீரை வந்து விஷமாக்காதீங்க. அந்த காலத்திலலாம் வந்து ஊருணின்னு ஒன்று இருந்தது பொதுவாக. அந்த கிணறு ரொம்ப சுத்தமாக இருக்கும். நம்ம நீர் மேலாண்மை அப்படி தான் வைத்திருந்தோம்.
நதி வரும், நதியிலிருந்து கிளை நதிகள் போகும், அந்த கிளை நதிகள் வந்து ஏரிக்கு போகும், ஏரியிலிருந்து ஒரு குளத்துக்கு வரும், குளத்துலேருந்து ஒரு கிணற்றுக்கு போகும். இந்த சங்கிலி தொடர் இருக்கு பாருங்க, அந்த பூமிக்குள்ளேயே ஓடுகிற. அதனால தான் இன்றைக்கு வேர்கள் ஓடக்கூடிய பூமிகளில் இன்றைக்கு ஒயர்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. கேட்டால் வைஃபை ஒயர் போய்கிட்டு இருக்குங்க, கேபிள் ஒயர் போயிட்டு இருக்குதுங்க. அப்போ இயற்கையாக இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த தொடர்பு இந்த பூமிக்குள்ள எங்கோ ஒரு இடத்துல கட்டாயி போச்சு. அந்த இடையில தான் நம்ம வந்து கோயிலை கட்டுகிறோம், ஆசிரமங்கள் அமைக்கிறோம், குடியிருப்புகளை கட்டுகிறோம், அடுக்ககங்களை கட்டுகிறோம். அதெல்லாம் இந்த நீர் வந்து எப்படி உடம்புல ரத்த ஓட்டத்துக்கு அந்த குறிப்பிட்ட இதயத்தை நோக்கி ரத்தம் பாயாவிட்டால் என்ன ஒரு நிலைக்கு இந்த உடல் ஆ ஆளாகுமோ அந்த நிலைக்கு தான் இந்த பூமி தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அறத்துப்பாலிலே பதினோராவது குறளாக வள்ளுவ பெருந்தகை வான் சிறப்பு என்கிற அதிகாரத்திலே அது பத்து குறள் இடம்பெறுகிறது. அதிலே பருண பதினோராவது குறளாக வானின் றுலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர்த்தார் பாற்று என்று பேசுகிறார். ஒரு தம்பி எழுதியிருக்கிறாரு, அவர் ஐடி பேர் என்னன்னு தெரியல. வாழ்க tamil சும்மா கழுத்தை அறுக்காதன்னு போட்டிருக்கிறார். இந்த வள்ளுவருக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த மாதிரி இதில் வந்து இப்படி ஒரு பின்னூட்டம் போடுகிற அளவிற்கு தமிழன் எந்த அளவிற்கு உணர்வு இல்லாமல் இருக்கிறான் பாருங்க. கழுத்தை அறுக்காதேன்னு போட்டிருக்கிறான். நீ இந்த மாதிரி சேனலுக்கெல்லாம் வரக்கூடாது தம்பி. உனக்குன்னு கேளிக்கைகள்லாம் நிறையா இருக்குது. பயில்வான் ரங்கநாதன் பேசுவார், சினிமா சம்மந்தப்பட்டமாக நிறையா பேசுவாங்க, ஜிபி முத்து, திருச்சி சாதனா, இந்த காத்து கருப்பு கலை, ரவுடி பேபி சூர்யா, சிக்கா, இந்த மாதிரி ஆளுக உனக்குன்னு போடுறாங்க. அங்கே போயிடு நீ. இது வந்து அறிவாளிகள் உழவுகிற இடம். இங்கே வந்து யானை, சிங்கம், புலி மாதிரி ஆட்கள் உழவுகிற இடம். உன்ன மாதிரி ஆளுக்கு இங்கே வேலை இல்லை. ஏன்னா நீ இதை குறளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று இருந்தால் இப்படி ஒரு பின்னூட்டத்தை உனக்கு பதிவுறதுக்கு மனசு கூசும். நான் இது உன்னை நோக்கி நான் சொல்லலை, ஏன்னா நீ முட்டாள், உனக்கு ஏறாது. இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன என்ன அஞ்சாண்டு இருப்போமா பத்தாண்டு இருப்போமா, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இதை கொண்டு சேர்க்கிறேன். யாராவது ஒரு ஒரு குறளை தேடுகிற பொழுது இப்படி வள்ளுவர் எழுதியிருக்கிறாரா, இதற்கு வந்து இது அர்த்தமா, அப்ப நம்ம கிணத்தை சுத்தம் பண்ணுவோம், நாம உபயோகிக்கக்கூடிய மேல்நிலை நீர் தொட்டியை சுத்தம் பண்ணுவோம்.
நாம் பருகக்கூடிய நீரை சுத்திகரிப்பு பண்ணிக்குவோம். நம்ம வீட்டுக்கிட்ட வந்து வ வன பருகுகிற பசுமாட்டுக்கு, காளை மாட்டுக்கு, பூனைக்கு, நாய்க்கு நல்ல நீரை கொடுப்போம் அப்படின்னு அவங்க யோசிக்கிட்டாங்க. அவர்களுக்காகனது தான் இது. அதனால் இந்த மாதிரி சேனலுக்கு நீ வராத தம்பி. உனக்காக இங்கே கோடிக்கணக்கான பதிவுகள் இந்த youtubeல கொட்டி கிடக்கு. இது வந்து அறிவு சம்மந்தப்பட்ட இடம். நீங்கள் இரும்பு பற்றையில் ஈக்கு வேலை இல்லைன்னா அதனால் அது போயிடு. இந்த மாதிரி பின்னூட்டங்களை வேறு நல்ல காரியங்களுக்கு செய்கிறவர்களுக்கு நீ அதை செய்யாத. அது சில பேர் இருப்பாங்க, சில பேர் போலியாக இருப்பாங்க. மடங்க வைத்து கொண்டு தான் தான் சாமியார் என்று சொல்லிக்கொண்டு அங்கே வருகிற பக்தர்களுக்கு அந்த காணிக்கை கொடு அதை கொடுன்னு வசூலித்து கொண்டு கடைசியில் நம்ம எந்த தெய்வம் காப்பாற்றுதுன்னு கோயிலுக்கு போகிறோமோ அந்த தெய்வத்துக்கு நம்ம நிதி கொடுத்து அந்த தெய்வத்தை காப்பாற்ற வேண்டிய அளவுக்கு இந்த சாமியார்கள் இன்னைக்கு உருவாகியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த குறிமேடைன்னு ஒன்று சொல்லி மருளாளிகள் என்று சொல்லி நிறைய பேர் சின்ன சின்ன ஆலயங்களை இடத்த பிடிச்சி அதை கட்டி அந்த மாதிரி இடங்கள்லாம் போய் சாடுங்க. இது வந்து குறள், திருக்குறள் சம்மந்தப்பட்டது. இது போல் இதில் வந்து பின்னூட்டம் போடாதீங்க. அது உங்கள் பேர் அதில் வரலை, ஏதோ ஒரு லோகம் மட்டும் இருக்குது. வாழிய tamil வேற. ஆ வணக்கம் வாழிய tamil, சும்மா கழுத்தாக இருக்காதீங்கன்னு தொடர்ந்து பேசுவேன். நீ இது சாதாரணமாக ஒரு குறளுக்கு நான் இருபது நிமிஷம் தான் எடுத்துக்கிடுவேன். ஒன்றை மாதிரி ஆளுக்கு இது எரிச்சல் தருதுன்னா இந்த ஒரு குறளையே ஒரு மணி நேரம் பேசுவேன். இருந்தாலும் எனக்கு அடுத்த கட்ட பணிகள்லாம் இருக்குது. நம்ம அறிகா அறிவாளிகளுக்கு அறிவு சொல்கிற வேலை எங்கள் வேலை. அதில் வேணால் முட்டாள்கள் அந்த கூட்டத்தில் சேர்ந்து வரலாமே ஒழிய முட்டாள்களுக்கு போதிக்கிறதுக்கெல்லாம் அது வேற குரூப் அங்கே இருக்குது. உங்களுக்கு உண்டான சேனல்லாம் தனியாக அது போனீங்கனாலே அதில் வரும். நீங்கள் அதிலே தெரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் மொபைல் எடுத்து வரிசையாக மேலே தள்ளி விட்டாலே நீங்கள் என்ன மாதிரி அலைவரிசையில் உள்ள ஆளுங்கிறது அதிலே தெரிஞ்சிடும். அதில் போய் பின்னூட்டம் போடுங்க. இது நல்லவர்களுக்காக பேசி கொண்டிருக்கிறவான்னு சொல்லி மீண்டும் நாளைய தினம் புதிய குரலோடு உங்களை சந்திக்கிறேன். இது பாருங்க, டைவர்ட் ஆகுது பாருங்க நம்ம போகிறது. அதனால தான் ஒரு யானை குளிச்சுட்டு பட்டை போட்டு வந்ததுதான். வருகிற பொழுது ஒரு சின்னதாக ஒரு மரப்பாலம், அந்த மரப்பாலத்தில் சேத்துல புரண்டுட்டு ஒரு பன்னிக்குட்டி எதிரில் வாலாட்டிக்கிட்டே வந்ததான். யானை மெல்ல ஒதுங்கிருச்சு. ஏன்னா நம்ம குளிச்சுட்டு இப்போ தான் பட்டை போட்டு வந்துருக்கிறோம், சுத்தபத்தமாக இருக்கிறோம். அது பன்னிக்குட்டி சகதியில் பிறண்டுட்டு வருது. அது நடுப்புற வருது, பாலத்து நடுப்புற அந்த காதெல்லாம் ஆட்டிக்கிட்டு வாழை ஆட்டிக்கிட்டு சேறு நாலா பக்கமும் தெரிக்குது. இந்த யானை ஒதுங்கணுன்னா அந்த பன்னிக்குட்டி ஒரு மமதை, இவ்வளோ பெரிய யானை என்னுடைய வீரத்துக்கு பயந்துருச்சு பார்த்தியானை. அது மாதிரி இப்படி ஒரு பன்னிக்குட்டி வந்து இங்கே ஒரு பதிவை போட்டு நம்மளை அப்படி ஒதுங்க வைக்கிறது. நம்ம ஒதுங்கிறது பதுங்கிறது எல்லாமே நல்ல அறிவாளிகள் பண்ணக்கூடிய வேலை என்று சொல்லி நாளை தினம் பன்னெ பன்னிரெண்டாவது குறளோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.